Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சினிமா ரசிகை சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் நாம பார்க்க இருக்கிறது ஆண் பாவம் பொல்லாதது திரைப்படத்தை பற்றி தான். இந்த திரைப்படம் வந்து கொஞ்ச நாள் தான் ஆச்சு. இந்த திரைப்படத்தை நான் இன்னைக்கு தான் பார்த்தேன். உடனே உங்ககிட்ட சுட சுட இந்த மலையில் சுட சுட ஏதாவது சாப்பிட்டா கேட்டால் நல்லா இருக்கும்ல, அதுக்கு தான் உங்ககிட்ட நான் பேச வந்திருக்கின்றேன். நீங்களும் இந்த பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள், இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, இந்த படத்தை இயக்கியவர் கலையரசன் தங்கவேல். இதில் ரியோராஜ், மாளவிகா மனோஜ், ஷீலா ராஜ்குமார், விஜய் விக்னேஷ்குமார் இவங்கெல்லாம் முக்கிய கதாபாத்திரங்களாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் என்ன சொல்ல வருது? டைட்டிலே சொல்லிடுச்சு, ஆண் பாவம் பொல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலத்தில் ஆண்கள் படுகின்ற கஷ்டங்கள், அதாவது திருமணமான ஆண்கள் படுகின்ற சிக்கல்கள், பிரச்சனைகள், இதை பற்றி தான் பேசுது. இந்த காலத்தில் சட்டம் பெண்களுக்கு எவ்வளவு உதவுகின்றது, அந்த சட்டத்தை எப்படியெல்லாம் தவறாக கூட பயன்படுத்துகிறாங்க, அப்பாவி ஆண்கள் எப்படி மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க அப்படிலாம் சொல்லுது. ஃபெமினிசம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணுரிமை, பெண் சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் எப்படி ஒரு தவறான புரிதலோடு இருக்கிறாங்க, தவறு செய்கிறாங்கன்னு சொல்லலை, அவங்க ஒரு தவறான புரிதலில் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஆண்கள் செய்கின்ற சில விஷயங்களுக்கு காரணம் காலங்காலமாக அவங்க இப்படியே பழக்கப்பட்டுட்டாங்க. அவங்களால சில விஷயங்களை திடீர்னு அடாப்ட் பண்ணிக்க முடியல, கொஞ்சம் அவங்களுக்கு டைம் கொடுக்கணும். இந்த டைம் கொடுக்க முடியாத காரணத்தால தான் அவங்களுக்கும் டக்குன்னு பிரச்சனைகள் வருது தம்பதிகளுக்குள்ளார. ரெண்டு பேருக்கும் உள்ள ஈகோ, நான் ஏன் விட்டு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே காரணத்தால தான் இந்த டைவர்ஸ் பிரச்சனை வருது. இதை தான் இந்த படம் முழுக்க முழுக்க பேசுகிறாங்க. ஆனால் இதை ஒரு தத்துவமாக பேசாமல், ரம்பமாக பிளேடு போடாமல், இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி சிரிக்க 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 சொல்லியிருக்கிறாங்க. அதில் தான் கலையரசன் தங்கவேல் தன்னுடைய முத்திரையை பதித்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லலாம். ரியோ ராஜ் தன்னுடைய அப்பாவின் நடிப்பால் நம்மளுடைய மனசை கொள்ள கொள்றாங்க. மாளவிகா மனோஜ் ஹீரோயினும் அப்படியே நம்ம பக்கத்துட்டு பொண்ணு மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்காங்க. இதில் சீலா ராஜ்குமார் ஏற்கனவே புரட்சி பெண் வேடத்துல எல்லாம் வந்து அவங்க சாதாரணமாக பேசுறது கூட அப்படிதான் இருக்கும். அந்த கதாபாத்திரத்துக்கு அப்படியே அக்மார்க் முத்திரையிடப்பட்டவராக பொருந்தி போகின்றார். அதே மாதிரி விஜய் விக்னேஷ்குமார் அவர் நிறைய வீடியோக்களில் பார்த்துருக்கின்றோம். ஆனால் ஒரு நிறைய படங்களில் கூட கெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தில் அவர் ஒரு குணச்சித்திர நடிகராக, ஒரு சப்போர்ட்டிவ் கேரக்டராக மிக அருமையாக நடிச்சிருக்கிறாருன்னு நான் சொல்லுவேன். அவருடைய ஃப்ரெண்டாக வரக்கூடிய கதாபாத்திரம் கூட அவங்க கூட நல்லா நடிச்சிருக்கிறாங்க. அவருக்கும் நிறைய வாய்ப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது.
ஆண் தான் சரி, பெண் தான் சரி அப்படின்லாம் அவங்க சொல்ல வரல. ரெண்டு பக்கமும் இன்றைய தலைமுறையினர் தடுமாறுகின்றனர் அப்படிங்கிறத குறிப்பாக பதிய வச்சிருக்கிறாங்க இயக்குனர். அன்றைய தம்பதிகளை விட இன்றைய தம்பதிகள் தான் தடுமாறுறாங்க. புதிதாய் கிடைத்த பெண் சுதந்திரத்தை எப்படி அவங்க புரிதல் இல்லாமல் அணுகுறாங்க. இத்தனை ஆண்டு காலமாக பெண்களை பார்த்து பழக்கப்பட்ட ஆண்கள் பெண் சுதந்திரம் இதுன்னு புரிஞ்சாலும் அவங்க வந்து அதை அடாப்ட் பண்ணிக்க முடியாமல் தடுமாறுறாங்க. அப்படி இருவருடைய சிக்கல்களையும் அவங்க அழகாக எடுத்து சொல்கிறாங்க. விட்டு கொடுக்கறதுல தான் இருக்குது வாழ்க்கை. அதாவது சமம் அப்படிங்கிறது ரெண்டும் 50-50% இல்லை. ஒரு இடத்துல இவங்க 70ஆக இருக்கணும், அவங்க 30ஆக இருக்கணும். சில இடங்களில் அவங்க 70ஆக இருக்கணும், இவங்க 30ஆக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிக அழகாக சொல்லியிருக்காங்க. இது ஒன்றும் புதுசு கிடையாது. அந்த காலத்துல இருந்து எவ்வளவோ திரைப்படங்களை சொல்லியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு டிராமாட்டிக்காக இருக்கும். இன்னைக்கு அப்படி படம் எடுத்தாலும் ஓடாது, பூமர்னுவாங்க. ஆனால் இன்றைய கால பிள்ளைகள் ஒத்துக்கொள்வது போல மிக அழகாக சொல்லியிருக்கிறாங்கிறது தான் சிறப்பு அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்னொன்று, புதுசாக இப்போ இந்த இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் அப்படிங்கிற அதனுடைய தாக்கத்தை மிக அழகாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இன்னொன்று, நான் வந்து கம்யூனிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிசம்னா என்ன, ஃபெமினிசம்னா என்னன்னு ரியோ ராஜா ஒரு இடத்துல பேசும்போது உண்மையில தேட்டரில் கிளாப்ஸ் அள்ளி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் ஓடிடியில் தான் பார்த்தேன். வசனம்லாம் அப்படியே சிரிக்கவும் வைக்குது, சுளிர் சுளிர்னு ஆண் பெண் இருவரையும் சாட்டை அடியும் அடிக்குது. அவசியம் தவறாமல் பாருங்கள். இது இன்றைய கால பிள்ளைகளும் பார்க்கணும், அவர்களுடைய பெற்றோர்களும் பார்க்கணும். ஏன்னா அவங்களுடைய தடுமாற்றத்தையும் இவங்க புரிஞ்சுக்கணும். எந்தெந்த இடத்துலலாம் ஒரு அப்பாங்கிறவங்களால என்ன பிரச்சனை வருது, அம்மாங்கிறவங்களால என்ன பிரச்சனை வருது, இன்றைய கால பிள்ளைகள் திருமணத்தை எப்படி எடுத்துக்கிறாங்க, அதுக்கப்புறமேட்டு கணவன் மனைவினா அது எப்படி எடுத்துக்கிறாங்க, என்னென்ன பிரச்சனை வருது, டைவர்ஸுங்கும் போது என்னென்ன சிக்கல் வருது, ரொம்ப அழகா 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 சொல்லியிருக்காங்கங்க. இதுக்கு மேலே நான் சொல்லிட்டே போகல, சொன்னால் அப்புறம் ஒவ்வொரு சீனையும் சொல்கிற மாதிரி இருக்கும். நிச்சயமாக போங்க, 100% வாரண்டி நான் தரேன். என்னோட பிரீத்திக்கு நான் வாரண்டி அப்படிங்கிற மாதிரி இந்த படத்துக்கு நிச்சயமாக பார்க்கிறவர்கள் எல்லோருமே உத்தரவாதம் தருவாங்க. நீங்கள் பாருங்க, நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு நான் கேரண்டி அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் சிரிப்புக்கு பஞ்சமில்லை, சிந்தனைக்கும் பஞ்சமில்லை. நிச்சயமாக இந்த படத்தை பார்த்தால் வாழ்வில் மகிழ்ச்சிக்கும் பஞ்சமில்லை அப்படின்னு சொல்லி நான் இந்த பதிவில் இருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் நல்லதொரு திரைப்படத்தில் பற்றி பேசுவதற்காக சினிமா ரசிகையாக உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.